இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய இரவு வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 12/4/2024 வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்மளுக்கு கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்துகிறீங்களோ, இப்போ ஆல் போர்டு எப்படி வந்து சொல்லி வச்சா மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான மந்த்து. ஸோ அப்புறம் நீங்கள் வந்து வருத்தப்படும்படி நடந்துடும். அதுக்கு தான் சொல்கிறேன். நல்ல வின்னிங் வந்து நெருங்கிட்டு இருக்குது, கண்டிப்பாக கிடைக்கும். சொல்கிறதெல்லாம் வந்து நடந்துட்டு வருது. 5 நாள் ஆல் போர்டு ஹிட்டு ரெண்டாவது வாட்டி ஓகேங்களா. போன வாரத்தில் அதே மாதிரி ஒரு பேட்டர்னில் ஆரம்பித்து ஞாயிறுலேருந்து வெள்ளி வரை வியாழன் வரை கொடுத்த 5 நாள் அதே மாதிரி இந்த ஞாயிறுலேருந்து கண்டினியூஸ்லியாக நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர் தான் கேமுக்குள்ளே வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் 2 முறை வந்து டபுள் போர்டு வந்து ஹிட் ஆகிருக்கு. ஸோ டபுள் போர்டு வந்து முதல் மார்க் பண்ணதே 51. ஸோ 751 ரிசல்ட்டாக போயிடுச்சு. ஸோ அதேமாதிரி முதல் மார்க் பண்ணது 1151. இதை பேஸ் பண்ண மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே கொடுத்தோம். ஸோ நான் இங்கே 8க்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் போட்டு காமிச்சேன். 2 கூட 8ஐ வந்து மிங்கிள் பண்ணுங்கட்டு. இப்போ 7 கூட அது வந்து 51 போயிடுச்சு. ஸோ ஆல் போர்டுமே வந்து 5வது நாள் பாஸு. இருந்தாலும் நிறைய பேர் வந்து சிங்கிள் ஷாட்டாக கொடுக்க சொல்லி கேட்குறீங்க. ஸோ இது வந்து சிங்கிள் ஷாட் தான். எல்லாருக்கும் பவர் தெரிஞ்சவங்களுக்கு 2க்கு பவர் வந்து 7, மிரர் பவர் 7 ஓகேங்களா. இப்படி தான் வந்து நம்ம சமயமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே நம்பர். இப்போ நாளைக்கு என்ன கணிப்பு வருது, 12ஆம் தேதிக்கு 4வது மாதத்துக்கு என்ன கணிப்பு வருது அதுன்றதை நான் சிங்கிள் ஷாட்டாகவே எடுத்து கொடுத்துட்றேன் ஓகேங்களா. 5 நாள் ஹிட்டாக இருக்குது. ஸோ 2 நாள் ஃப்ளாப் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நான் ஆல்ரெடி முதலே சொன்னேன் தான், இதே விஷயத்தை நான் முதல்ல சொன்னேன். ஸோ நான் நாளைக்கு நடக்கக்கூடிய நிர்மலுக்கு நான் சிங்கிள் ஷாட்டாக ஆல் போர்டு தரேன். ஸோ ஹெவியாலாம் ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ 51உம் 7உம் மாசிட்டு வந்து இன்றைக்கி ஆகியிருக்கும். ஸோ ஏன்னா நம்ம கொடுத்ததே வந்து 4 நம்பர் தான். 1 2 3 4. இதுவுமே வந்து பவரில் தான் போயிடுச்சு ஓகேங்களா. பவரில் போயிடுச்சு. அதை திருப்பி இருந்தாங்கன்னா பவரில் போயிடுச்சு. ஸோ நல்ல ஒரு மாசான கணிப்பு 2021 கொண்டு வர போகிறேன் ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி தயவு செய்து, அதாவது நான் ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கணிப்பை பாருங்கள். தயவு செஞ்சு ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் 5 நாள் வந்து ஹிட் ஆயிருச்சுன்றதால ஆல் போர்டு வந்து கொஞ்சம் லிமிட்டு ப்ளேவே பண்ணுங்கள் ஓகேங்களா. அதுக்காக ஏன்னா தனெல்லாம் எடுக்க மாட்டேன். கரெக்டாக கச்சிதமாக நல்ல கணிப்பு தான் எடுத்து கொடுப்பேன். அதுவுமே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இயர் 2021. அந்த 2021னாலே ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி தான். ஸோ வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. ஏன்னா வந்து நோட்டிஃபிகேஷன், அதாவது இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு இந்த வாரத்துக்குள்ளார ஏதோ ஒரு 4 டிஜிட் வின்னிங் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் உங்கள் நண்பரோ இல்லை யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இந்த மாதிரி அந்த சேனலில் இந்த மாதிரி போச்சு நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வருத்தமாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைபாக பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். 2021. ஆனால் இன்றைக்கி நாளைக்கு டேட்டுக்கு நான் ரிஸ்க் எடுத்து உங்களுக்காக சிங்கிள் ஷாட் தான் கொடுக்க போகிறேன். அந்த பவரில் வந்தாலும் பவரை கொடுக்க போகிறதில்ல. ஸோ டேரெக்டான ஹிட்டை தான் நான் வந்து சிங்கிள் ஷாட்டு கொடுக்க போகிறேன். இது வந்து ஓன் ரிஸ்க்கு. 5 நாள் நான் சொன்னேன், அந்த 5 நாளும் நான் கொடுத்துட்டேன். ஆனால் அது 5 நாளில் கண்டிப்பாக யாருக்கும் லாஸுன்றது கண்டிப்பாக கிடச்சிருக்காது. ஏன்னா 2 நாள் வந்து டபுள் போர்டு கொடுத்தேன், 2 நாள் டபுள் போர்டு இட்டு கொடுத்தேன். ஸோ 5 நாள் ஆல் போர்டு வந்து இட்டு கொடுத்தேன். சரிங்களா? நாளைக்கு வந்து ஓன் ரிஸ்கில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல பேட்டர்ன் தான் அது. பை லக்கு ஒருவேளை 4 டிஜிட் மாட்டினாலும் மாட்டுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா ஒரே வருடத்தில் 2021 வருடத்தில் 2 வெவ்வேறு விதமான க்ளூ நம்பரோடு நம்ம இப்போ வீடியோ பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய ஃபேவரட்டான இயர் 2021. ஓகேங்களா? 2021னாலே நம்மளுக்கு ஃபேவரட்டான இயர். முதல்ல வந்து இந்த பேட்டர்னை பார்ப்போம். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் கொஞ்சம் வந்து ஆர்டர் வைஸ் கொஞ்சம் மாறி இருக்கும். ஆனால் இந்த நல்ல பேட்டர்ன். ஸோ க்ளூ நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5705. என்னது 5705. இந்த 5705க்கு டவுன் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா 174. ஓகேங்களா? இம்பார்ட்டண்ட்டானது இந்த க்ளூ நம்பர் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. 570க்கு முதல் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறது 470. ஓகேங்களா? 470. அகைன் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மேலே இருக்க அந்த க்ளூ நம்பர் வந்து 4 டிஜிட்டுமே வந்து கச்சிதமாக பொருந்தக்கூடிய ஒரு 4 டிஜிட்டு க்ளூ நம்பர். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 5க்கு 6, 7க்கு 6, 0க்கு 0. ஓகேங்களா? 0க்கு 0. ஸோ 6 6 0 அந்த பேஸில் எடுக்கலாம். இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 6 முடியுது. இங்கே வந்து 6 வந்து ஒரு பாயிண்ட் தள்ளி வந்து நிற்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் 7, இந்த பக்கம் வந்து 6. ஸோ அதை வந்து ஒரு பாயிண்ட் பேசிக்காக இங்கே மறைஞ்சிருக்க இடத்துல 7ன்னு இருக்குது. ஓகேங்களா? மறைஞ்சிருக்க இடத்துல 7 அப்படின்ற ஒரு எண் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ண மாதிரி தான் நான் வந்து ஒரு கணிப்பு, நல்ல கணிப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற கணிப்புக்குள்ளே போயிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவுனில் கிடச்சிருக்கிறது வந்து 99 99 771, ஓகேங்களா? 9771. ஸோ 97 வந்து உல்ட்டாவாக மாறுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 7 9 7 1 வந்த பிசியே ஒரு பிசி வரலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி பேட்டர்ன் தான் இது. வந்த பிசி பை லக்கு தான், ஓகேங்களா? லக்குக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன். இப்போ அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து 470 இருக்குல்ல, 570க்கு 470 அப்படின்னு இருக்குது. இந்த பேட்டர்ன் வந்து எப்படின்னா டவுனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து எக்ஸாக்டாக பொருந்தது. அங்கே வந்து 74, இங்கே வந்து 64, ஓகேங்களா? அங்கே 74, இங்கே 64. ஸோ இதை வந்து ஆர்ட்ரு பண்ணால் எப்படி பண்ணுறது? ரெண்டு வந்து D board, ரெண்டு D board, ரெண்டு டி போர்டு, ஏ போர்டு வந்து 8 7 2, 8 7 2, ஓகேங்களா? 8 7 2. இதை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக மெயினில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த நம்ம கணிப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்றத நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேங்களா? இதை வந்து மெயினில் வைங்க. இப்போ நம்ம டேரெக்டான ஒரு பேட்டர்னை பார்க்க போகிறோம், கீழே இருந்து மேலே, ஓகேங்களா? இதை வந்து ஏரோ மார்க் போடலன்னா சில பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது, எது டவுன் டு அப்பு அப்படின்னுட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்து மேல், ஓகேங்களா? கீழே இருந்து மேல் வரிசையில் இது வந்து இந்த பேட்டர்ன் வந்து போகுது. அப்போ பார்த்திங்கன்னா 9751 இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து 9751, மேபி 9751 தான் நினைக்கிறேன். தவறாக இருந்தால் கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இதோட டாப் 1 க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா 9038, ஓகேங்களா? 9038. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 9038க்கு இந்த 4 நம்பருக்கு 4 நம்பர் மேட்சிங் ஆகுது. 9க்கு 0, 0க்கு 1, 4க்கு வந்து 9, 4க்கு 9, 4க்கு 3க்கு 4, 8க்கு 9, ஓகேங்களா? அப்படின்னு பார்க்கும்போது இது கீழே இருந்து மேலே அப்படின்றதில் 6 8 3 1. ஜஸ்ட்டு வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி கணக்கில் 5க்கு 3ன்றது அந்த சி போர்டு வந்து அப்படியே நிற்கிது. சி போர்டு வந்து சேமாக நிற்கிது. எங்கே என்ன கொடுத்தோமோ, என்ன சி போர்டு லாஸ்ட்டு வந்ததோ அதே சி போர்டில் வந்து அடம் முடிச்சுக்கிட்டே நிற்கிது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா 9 9 9 0க்கு 9 9ன்னு ஒரு பேட்டர்ன் எடுக்கலாம். 9 0க்கு 9 9ன்னு ஒரு பேட்டர்ன் எடுக்கலாம். அந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1148, 11 1148 இந்த பேட்டர்ன் வந்து நிற்கிது. ஓகேங்களா? 1148ன்ற பேட்டர்ன் வந்து நிற்கிது. அப்போது நம்ம இந்த பேட்டர்ன்லேயே நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நாளைக்கு நம்ம வந்து ஒரு ரிஸ்க் எடுக்க போகிறோம் அப்படின்னா 8 8 8. ஓகேங்களா? அப்போது நான் நாளைக்கு தர சிங்கிள் போர்டு நம்பர் எல்லாம் சிங்கிளாக கேட்டிங்க, 8 வந்து ஆல் போர்டாக நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? 8 வந்து சிங்கிள் ஷர்ட்டாக ஆல் போர்டு. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட்டான 3D 2 8 7 2. ஓகேங்களா? இதுவும் இம்பார்ட்டன்ட். 11 11 4 8. அடுத்தது 6 8 3 1. ஓகேங்களா? இதுக்குள்ளார ஒரு நல்ல ஒரு 4D வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை. ஸோ 72 48 83 81. அடிஷ்னலாக ஒரு நம்பர் கொடுக்க போகிறேன். அந்த நம்பர் வந்து என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 14. ஓகேங்களா? அடிஷ்னலாக அஞ்சாவது எண் 14. இப்போது இந்த பேட்டர்னில் இருக்கிறது நான் மூணுமே வந்து ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லி எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? இது எதை தவற விட்டாலும் இந்த மூணை வந்து எதாவது நம்பர் நிறைய கொடுத்துட்டீங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? நம்பர் வந்து நிறைய கொடுத்தீங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. என் கணக்குக்கு வர்றது நான் எடுத்து கொடுக்குறேன். அதுக்காக டைரக்ட் பேட்டர்னில் இங்கே இருக்கக்கூடிய பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்களை நான் டைப் பண்ணாமல் விட முடியாது. ஸோ இன்கேஸ் அது வந்து டைரெக்டாக ஒரே பொசிஷனில் இருக்குது. ஸோ அதை நான் சின்னதாகவே சும்மா சிம்பிளாக நோட் பண்ணுறேன். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. கீழே இருந்து மேலே அப்படின்றதால, கீழே இருந்து மேலே அப்படின்றதால நம்ம வந்து அதை மார்க் பண்ண போகிறோம். அப்போது அந்த பொசிஷனில் இருக்கிறது பார்த்திங்கன்னா 6831 எழுதியாச்சு. 7527 7527 இது ஒரு எண்ணு. அடுத்தது பார்த்திங்கன்னா 9772 9772. ஓகேங்களா? அடுத்தது இங்கே எழுதிக்கலாம், இடம் அங்கே கச்சிதமாக இருக்குது. 7805 7805 7805. அடுத்தது பார்த்திங்கன்னா 4561 4561. இது ஜஸ்ட்டு ட்ரை பண்ணலாம், பண்ணாமல் விடக்கூடாது, ட்ரை பண்ணலாம். அப்புறம் 5442 5 4 4 2. ஓகேங்களா? இதில் வந்து இம்பார்ட்டண்ட் மறுபடியும் நான் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். இம்பார்ட்டண்ட் 28 72, இம்பார்ட்டண்ட் 28 72. அடுத்தது 1148, 1148, 2872, 2872. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்லேயும் இம்பார்ட்டண்ட், மெயினான இம்பார்ட்டண்ட் 6831, 6831, 6831. ஸோ 6831 831 ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன். இது வரைக்கும் சிங்கிளாக ட்ரை பண்ணுறாங்க, ஸ்பெசிஃபிக்காக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்படி இம்பார்ட்டண்ட்லேயும் முக்கியமானது இந்த 8381. ஓகேங்களா? இம்பார்ட்டண்ட் நார்மலோட இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? இதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? 2872, 1148, 6831. ஓகேங்களா? இன்னையோட கணிப்பை வந்து இதோட நான் முடிக்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைங்க. நல்ல நல்ல கணிப்பு அவங்களுக்காக தான் ரிஸ்க் எடுத்து சிங்கிள் ஷாட் வந்து 8 8 வந்து சிங்கிள் ஷாட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுமையாக பார்ப்போம். நன்றி. நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும். நன்றி.